அண்ணல் காந்தியார் நடத்தினார். ஆனால் இத்தனை புரட்சிகளின் வரலாற்றை சொன்னேன் என் தலைவரே, இன்றைக்கு காலையில் இந்த மேடையில் கருங்குயிலுக்காக கீதம் இசைத்தீர்களே, விடுதலைக்கு முழக்கமிட்டு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு கிடந்தானே நெல்சன் மண்டிலா, அவன் விடுதலையை திராவிட முன்னேற்ற கழக மாநாடு வரவேற்கிறது, ஆனந்த பள்ளு பாடுகிறது என்று சொன்னீர்களே, அந்த நீக்ரோக்களை கூட நிறத்தால் அடிமைப்படுத்தினார்கள். ஆனால் நம் நாட்டில், நம் தாயகத்தில், நம் தாயகமான தமிழ்நாட்டில் வர்ணாசிரமத்தின் பெயரால், இதிகாச வேத புராணங்களின் பெயரால், வைதிகத்தின் பெயரால், சனாதனத்தின் பெயரால் சண்டாளர்கள் கலாச்சார படையெடுப்பு நடத்தி இங்கே தோளில் பிறந்தவன், நெற்றியில் பிறந்தவன், இடுப்பில் பிறந்தவன், கால் நகத்துக்கு கீழே பிறந்தவன் என்ற கொடுமை உலகம் இதுவரை கண்டும் கேட்கிறாத ஆதிக்கம், அநீதி, அக்கிரமம் நடத்தப்பட்ட போது அதை எதிர்த்து அகிலம் ஏற்கின்ற புரட்சியை நடத்தியவன் நம் தலைவன் தந்தை பெரியார்.